தமிழ்நாட்டின் பல்வேறு ஊர்களிலும் பெய்த கோடை மழையால் வெப்பம் சற்று தணிந்துள்ளது. இதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான சிம்ஸ் பூங்கா, எடப்பள்ளி, வெலிங்டன், அருவங்காடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கனமழை பெய்தது. கனமழையால் தண்ணீர் வரத்து அதிகரித்து குன்னூரில் உள்ள நீர்நிலைகளில் தண்ணீர் நிரம்பி வருகிறது. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியது. திருப்பூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பலத்த சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. அவிநாசி, ஆட்டையம்பாளையம், கைகாட்டிப்புதூர், மடத்துப்பாளையம், வேலாயுதம்பாளையம் உள்ளிட்ட இடங்களில் பெய்த மழையால் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். பல்லடம் அடுத்த கேத்தனூர், சித்தம்பலம், வடுகபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் காற்றுடன் சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக கனமழை பெய்தது. மேட்டுப்பாளையத்தில் சூறைக்காற்றுடன் மழை வெளுத்து வாங்கியது. காலை முதல் மேட்டுப்பாளையம், சிறுமுகை, காரமடை உள்ளிட்ட இடங்களில் வெயில் வாட்டி வந்த நிலையில் திடீரென மேற்கு திசை காற்றுடன் கூடிய மழை பெய்தது. இதேபோல அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதலே வெயில் வாட்டி வந்த நிலையில் திடீரென மாலையில் இருள் மேகம் சூழ்ந்து இடியுடன் பெய்த மழையால் வெப்பம் தணிந்து இதமான சூழல் நிலவியது. கொடைக்கானலில் சுற்றுலா தலங்களான குணா குகை, பைன்மரக் காடுகள், மோயர் சதுக்கம் உள்ளிட்ட இடங்களில் பெய்த மழையால் குடைகளை பிடித்தபடி சுற்றுலா பயணிகள் இயற்கை எழில் காட்சிகளை கண்டு ரசித்தனர். ஏரிச்சாலை, பேருந்து நிலையம், மூஞ்சிக்கல், அண்ணா சாலை, வட்டக்கானல், செல்லபுரம் உள்ளிட்ட நகரின் பல்வேறு இடங்களில் மழை பெய்ததால் குளுமை நிலவியது. மதுரை மாவட்டம் மேலூர், கீழையூர், கீழவளவு, நாவினிப்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழையால் வெப்பத்தின் தாக்கம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.